மோசேயின் மரணம் நமக்கு சொல்வதென்ன? பிரியமானவர்களே, 3 நிமிடங்கள் ஒதுக்கி இந்த காணொலியை முழுவதுமாக பார்க்கும்படியாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் இருந்து விடுதலையாகி கானான் தேசத்திற்கு பயணம் துவங்கிய 2வது மாதத்தில் ரெவிதீமிலே அவர்களுக்கு தண்ணீர் இல்லாத போது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஓரேபிலே கன்மலையை அடி, அது தண்ணீரை கொடுக்கும் என்றார். அவர்கள் பயணத்தை துவங்கி 40வது வருடத்தில் இப்போது காதேசில் தங்கி இருக்கையில் மீண்டும் அவர்களுக்கு தண்ணீர் இல்லாமல் இருந்தது. மோசேயும் ஆரோனும் இப்போது தண்ணீருக்காக தேவனுடைய சமூகத்தில் முகம் குப்புற விழுந்தார்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ கோலை எடுத்துக்கொண்டு உன் சகோதரன் ஆரோனை அழைத்து கொண்டு சபையோரை கூடி வரச் செய்து அவர்கள் கண்களுக்கு முன்னே கன்மலையை பார்த்து பேசுங்கள், அப்பொழுது அது தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை கொடுக்கும் என்றார். முதல் தடவை கர்த்தர் கன்மலையை அடி என்றார். இப்போதோ கன்மலையை பார்த்து பேசுங்கள் என்றார். கன்மலையாகிய இயேசு கிறிஸ்து முதல் வருகையில் அவர் அடிக்கப்படும்படி வந்தார். ஆனால் இரண்டாவது தடவை அவர் ராஜாதி ராஜாவாக நியாயாதிபதியாக வரப்போகிறார். ஆகையினாலே கர்த்தர் மோசேயை இப்போது கன்மலையை பார்த்து பேசுங்கள் என்று சொன்னார் என்பதை நாம் அறிய வேண்டும். ஆனால் ஜனங்கள் மோசேக்கு எதிராக கூக்குரல் கொடுத்து கொண்டிருந்தபடியால் மோசே பொறுமை இழந்து கன்மலையை அடித்து விடுகிறான். அப்போது கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்த பண்ணும்படி நீங்கள் என் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போடும்படியால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்று சொல்லி நியாயம் தீர்க்கிறார். பிரியமானவர்களே, இந்த இடத்திலே கர்த்தர் ஆரோன் மற்றும் மோசே இவர்களின் மரணத்தை தீர்மானித்து விடுகிறார். அவர் தீர்மானித்தபடியே அதே அதிகாரத்தில் ஆரோன் மரணமும் அடைகிறான். எண்ணாகமம் 20ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்க்கவும். உபாகமம் 4ஆம் அதிகாரத்தில் மோசே கர்த்தரிடம், யோர்தானை கடந்து சென்று அந்த தேசத்தை கண்ணால் பார்த்து வர உத்தரவு கொடும் என்று கேட்க, போதும், இனிமேல் இதை பற்றி நீ பேச வேண்டாம், நீ யோர்தானை கடப்பதில்லை என்று சொல்லிவிடுகிறார். மோசே உயிருடன் இருந்து அவன் கானான் தேசத்திற்கு போகாமல் இருப்பது எப்படி? ஆகையினால் அவன் மரணம் நிச்சயிக்கப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். தேவ ஜனங்களே, கர்த்தருக்கு பிரியமாக ஊழியம் செய்கிற ஊழியர்கள் தவறி கர்த்தருடைய வார்த்தைக்கு மாறாக செய்தாலும் மீண்டும் அவர்கள் தவறு செய்யாதபடி கர்த்தர் பூமியிலே அவர்களின் வாழ்க்கையை முடிக்கிறார் என்பதுதான் மோசேயின் இந்த காரியத்தில் இருந்து நாம் அறிந்து கொள்வது. நமது சூழ்நிலை எப்படி இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். நமக்கு குறிக்கப்பட்ட ஆயுள் நாட்கள் வரை கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரையே மகிமைப்படுத்துவோம். ஆமேன்.